அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை குருமா செய்யலாங்க. கருப்பு கொண்டக்கடலை. அது பாருங்கள், ஒரு 1/4 கிலோ ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 வெங்காயம், 2 தக்காளி, பட்டை லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலைங்க. நல்லா காஞ்சிச்சு, நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. நம்ம போட்டிருக்க பட்டை லவங்கம்லாம் நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேங்க. இது கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கட்டுங்க. பாருங்கள், நம்ம போட்டிருக்க தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலை சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. வதக்கிட்டோங்க. அந்த கொண்டக்கடலையே கொஞ்சம் இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது உப்பு போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு கரம் மசாலா பவுடர் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கலந்து இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க குக்கரை. ஒரு 4 விசில் வந்த பிறகு நம்ம இறக்கிடலாங்க. பாருங்கள், அது நல்லா வெந்துன்னு இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் கொஞ்சோண்டு அரைச்சிக்கலாங்க. இதில் தேங்காவும் கொஞ்சோண்டு சோம்பும் போட்டு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக நம்ம சோம்பு சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது ஒரு நல்லா 4 விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதில் இருக்கிற ப்ரெஷர்லாம் பண்ணோன்னா நம்ம விசில் எடுத்துடலாங்க. பாருங்கள், இதில் இருக்கிற ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாங்க. பாருங்கள், அது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம மறுபடியும் இதை கேஸில் வச்சு தேங்காய் ஊற்றிக்கலாங்க.
நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதில் ஊற்றிக்கலாங்க. இது நம்ம ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாங்க. இதை பாருங்கள், தேங்காய் ஊற்றி நல்லா இது நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, கொண்டக்கடலை குருமா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.